ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த கேக் அவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதுக்கு எண்ணெயோ தயிரோ முட்டையோ எதுவுமே தேவைப்படாது. எப்படா செஞ்சுன்னு பார்க்குறீங்களா? தேங்காய் பால் வச்சு தாங்க அவ்வளோ ருசியான கேக் ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்க மட்டும் இல்லாமல் காலேஜ் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒன்று கொடுத்தா ஒன்று ஒன்று திரும்பி திரும்பி கேட்பாங்க. அவ்வளோ ருசியான கேக் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நம்ம தேங்காய் அரை மூடி தேங்காவை எடுத்துகிட்டு நல்லா பூ மாதிரி துருவிட்டு அதோடு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவையும் போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எல்லாத்துக்குமே எடுக்க தெரியும். தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, சமையல் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிறவங்க, புதுசாக செய்கிறவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் காட்டுறேன். இது நல்லா வந்து இது மாதிரி ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா வடிகட்டிட்டு அதோட கையால் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கப்பு, ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு வந்து முக்கால் கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்ட பின்னாடி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு சாஸ் பேனில் வந்து எந்த கப்பில் வந்து நம்ம கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பில் வெல்லம், ஒரு கப் வெல்லம். இதுக்கு வந்து அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலையும் ஊற்றிட்டு கொதி விட வேண்டாம், ஜஸ்ட்டு வந்து சூடானால் போதும். அதோடு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு சூடாகிட்டு ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம் அந்த மாவில். இப்போ இந்த மாவை நம்ம சட்டுன்னு எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம இட்லிக்கெல்லாம் மாவு இருக்கும் இல்லையா, அது மாதிரி அளவு இருக்கணும். எனக்கு கரெக்டாக வந்து ஒன்றே கால் கப்பு தேங்காய் பால் இதுக்கு தேவைப்பட்டுச்சு. கால் கப்பு மிஞ்சிருச்சு, பேலன்ஸ் ஆகிடுச்சு. நம்மளும் குடிச்சிக்கலாம், இல்லாட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதோட இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய், ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இட்லி தட்டை தடவிக்கலாம். என்னடா இந்த கேக்குக்கு வந்து எண்ணெய் தேவைப்படாதுன்னு சொன்னாங்க, எண்ணெய் போட்டுக்கோன்னா எண்ணெய் வந்து தொட் விட்டுட்டு வர்றதுக்கு தான், கேக் ஈஸியாக டீமோல்ட் ஆகிறதுக்காக தான் இது மாதிரி ஊற்றிக்கிட்டேன். முக்கால் பாகம் மட்டும் மாவு ஊற்றிக்கோங்க. எப்போ நம்ம இட்லிக்கெல்லாம் எப்படி ஊற்றுவோமோ அதே ப்ரொசீஜர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான கேக் ரெசிபி ஆயிரும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவும் சப்போர்ட் அன்பெல்லாம் கொடுத்தது மாதிரி எப்போவுமே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் உங்களோட இதுங்க தான் எனக்கு தேவைப்படுது. இது மாதிரியே எப்போவுமே இருங்க என்னோட.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட நம்ம வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் இருக்கோ அது மேலே சேர்த்துக்கலாம். நான் பாதாம் ஒன்று ஒன்று சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் பிஸ்தா இருந்துச்சு, அதையும் பிஸ்தாவையும் லைட்டாக போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லையா? இது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு போட்டு கொடுத்தா. அதே மாதிரி ஒன்றோ தட்டுலையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ எனக்கு மொத்தம் இந்த பேட்டருக்கு வந்து ஃபிஃப்டீன் இட்லி வந்துச்சு, இட்லி கேக் வந்துச்சு. இது மாதிரி நம்ம எல்லா குழிகள்லேயும் முக்கால் முக்கால் பதத்துக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி சட்டியை வச்சுட்டு நல்லா நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கட்டும். கொதி வந்துட்ட பின்னாடி இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி இதில் இந்த தட்டுலையும் எல்லாம் வந்து பாதாமையும் பிஸ்தாவையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இட்லி பாத்திரத்தில் இப்போ வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் சென்று பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக நல்லா வீடே கம கமக்கிற வந்து தேங்காய் பால் இட்லி கேக் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூத் பிக் வச்சு நல்லா இப்படி குத்தி பார்த்தோன்னா நமக்கே தெரிஞ்சிடும். அதோட நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி ஒரு நைஃப் வச்சு இது மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா ஆறட்டும் கேக்கு, அப்போ தான் ஈஸியாக டிமோல்ட் ஆகிட்டு வரும். நம்ம என்ன தடவுனாலும் ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இதெல்லாம் நல்லா அப்படி இது மாதிரி கத்தி வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கரலாம். ரொம்ப ரொம்ப ருசியான கேக், அதுவும் தேங்காய் பால் வச்ச கேக், கோதுமை வச்சு குட்டீஸ் மட்டும் இல்லை பெரியவங்க கூட வயதானவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வேக வச்சு கொடுக்கறதால தான் இந்த கேக் ரெசிபி. இது மாதிரி நான் எல்லா கேக்கும் எடுத்துக்கிட்டேன். வேணும்னா நீங்கள் கிண்ணத்தில் கூட இந்த மாவை ஊற்றி வச்சு கூட கொடுக்கலாம். நான் எனக்கு நம்மளுக்கு இட்லி தானே, இட்லி தட்டில் வச்சு கொடுக்குறது தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இது மாதிரி செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சுவையான தேங்காய் பால் வச்ச கேக் ரெசிபி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி எல்லாம் எடுத்தாச்சு. ஈஸியாக வந்துடும் பாருங்கள், ஒட்டவே ஒட்டாது. Thanks for வாட்சிங் and take it.